நமது வேதாகமத்தில் பலர் கல்லெறிந்து கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த கல்லெறிந்து கொல்லும் முறை என்பது எப்படிப்பட்டது? குறிப்பாக யூதர்கள் குற்றவாளிகளை கல்லெறிந்து துடிக்க துடிக்க கொல்லும் இந்த முறையை பின்பற்றி வந்தனர். நீங்கள் நினைப்பது போல ஏதோ ஒரு சாதாரண சின்ன கல்லை எடுத்து அடிப்பதில்லை. சில முறைகள் இதற்கு பின்பற்றப்பட்டு வந்தது. யார் யார் எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டும், எங்கிருந்து கல்லெறிய வேண்டும், யார் முதலில் எறிய வேண்டும் என்று பல காரியங்கள் இருக்கின்றது. இப்படியாக இந்த குற்றவாளியை என்னவெல்லாம் பாடுபடுத்தி வேதனைப்படுத்தி துடிக்க விட்டு பின்பாக கல்லை எப்படி எறிந்தனர் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். ஏன் இதையெல்லாம் ஒரு வீடியோவாக எடுத்து போடுகின்றீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வேதாகம பின்னணி தகவல்களை நாம் அறிந்து கொள்ளும் போதுதான் வேதாகம காலத்து மனிதர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அதுபோக இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக கல்லெறிந்து கொல்லப்பட்ட ஸ்தேவானுக்கு இயேசு பரலோகத்திலிருந்து என்ன செய்தார், ஸ்தேவானை எப்படி கனப்படுத்தினார் என்பதை பற்றி வசன ஆதாரத்துடன் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இயேசு ஒரு மனிதருக்காக இப்படியெல்லாம் செய்வாரா என்று இந்த காரியம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். யூதர்கள் கல்லெறிந்து கொல்லும் முறையை பற்றி முதலில் பார்க்கலாம். யூதர்கள் ஒருவனை கல்லெறிந்து கொல்லும் போது அவனை ஒரு உயரமான இடத்திலிருந்து கீழே தள்ளிவிட்டுதான் பின்பு கல்லெறிவதை துவங்குவார்களாம். அதுபோக ஒரு ஆளை குற்றவாளி என்று தீர்ப்பதற்கு 2 சாட்சிகள் இருக்க வேண்டும். அந்த குற்றவாளி அந்த குறிப்பிட்ட குற்றத்தை செய்ததை அந்த மனிதன் கண்ணார கண்டு காதார கேட்டதாக முதலில் சாட்சி சொல்ல வேண்டும். இரண்டாவது சாட்சியும் அதேவாறு கூற வேண்டும். இப்படி 2 சாட்சிகள் கூறிவிட்டார்கள் என்றால் ஆலோசனை சங்கம் அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்துவிடும். எருசலேமில் இப்படியாக கல்லெறிந்து கொல்வதற்கென்றே ஒரு தனி இடம் இருந்ததாம். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விபச்சார ஸ்திரியை பிடித்து கொண்டு வந்து அவள் மேல் கல் எறிய வேண்டும் என்று கூறும்போது, பாவம் செய்யாத ஒருவன் இவள் மேல் முதலில் கல்லை எறியட்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். அதாவது பாவம் செய்யாத ஒருவன் தான் முதல் சாட்சி. அந்த முதல் சாட்சி தான் முதல் கல்லை எறிய வேண்டும். அதுபோக கல்லை எறியும் போது கண்ட இடத்திலும் நாம் அந்த கல்லை எறிந்துவிட முடியாது. அதுபோக நாம் நினைப்பதைப் போல சிறிய சிறிய கல்லையும் எடுத்து எறிய முடியாது. கிடைத்த கல்லையெல்லாம் எடுத்தும் கூட எறிய முடியாது. இந்த ஆலோசனை சங்கம் ஒருவனை குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கியவுடன் அந்த குற்றவாளியை இழுத்து கொண்டு வீதி வழியாக அந்த ஊரே பார்க்கும்படி அவனை ஊருக்கு புறம்பாக கொண்டு செல்வார்களாம்.
எருசலேமில் ஒரு முக்கியமான இடம் இருந்திருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டும்போது பூமியை தோண்டி தோண்டி ஏராளமான கற்களை எடுத்தார். அப்படி ஏராளமான கற்கள் தோண்டப்பட்ட ஒரு இடம் மண்டை ஓட்டின் வடிவில் இருந்தது. அதற்கு பெயர்தான் வருங்காலத்தில் கபாலஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கபாலஸ்தலம் என்பது வேற எதுவும் இல்லை, எபிரேய மொழியில் இது கொல்கதா என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மலைக்கு மேலே அந்த குற்றவாளியை கொண்டு செல்வார்களாம். குற்றவாளி ஒரு இடத்தில் நிற்க வேண்டும். அந்த குற்றவாளிக்கு பின்பாக முதல் சாட்சியும் இரண்டாவது சாட்சியும் நிற்க வேண்டும். கீழாக நின்று கொண்டிருக்கும் ஆலோசனை சங்கத்தின் ஒரு நபர் ஒருவர் அந்த குற்றவாளியை பார்த்து சத்தமாக, நீ இந்த குற்றம் செய்தபடியினால் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகின்றாய் என்று சத்தமாக கூறுவாராம். அவர் கூறுவதை அங்கு மலையின் கீழாக கூடியிருக்கின்ற ஜனங்கள் அனைவரும் கேட்பார்களாம். அவர் இப்படியாக சத்தமாக கீழே நிற்கின்ற ஜனங்கள் அனைவரும் கேட்கும்படியாக இந்த வார்த்தையை கூறியவுடன் அந்த மலைக்கு மேலாக அந்த குற்றவாளிக்கு பின்பாக நிற்கும் முதல் சாட்சி நபர் அந்த குற்றவாளியை மலையிலிருந்து கீழே தள்ளிவிட வேண்டும். அந்த குற்றவாளி கீழே விழ வேண்டும். அப்படியாக அந்த குற்றவாளி கீழே விழுந்தவுடனே செத்துவிட்டால் சரி. கீழே விழுந்த அவனை அருகில் வந்து மக்கள் அனைவரும் பார்ப்பார்கள். ஒருவேளை அந்த குற்றவாளிக்கு இன்னும் உயிர் இருக்கின்றதென்று என்று அவர்கள் பார்த்தால் அவர்கள் சற்று பின்பாக சென்று நின்று கொண்டு மலையின் மேல் நின்று கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு சாட்சிகளை பார்த்து, குற்றவாளி இன்னும் மரிக்கவில்லை, இன்னும் அவனுக்கு உயிர் இருக்கின்றது, கீழே விழுந்து கிடக்கின்ற அவன் மீது கல் எறி என்று சொல்வார்களாம். அப்போது அந்த முதல் சாட்சி ஒரு பெரிய கல்லை தூக்கி அந்த குற்றவாளியின் மீது போட வேண்டும். இந்த கல் என்பது சின்ன கல் அல்ல, நல்ல பெரிய கல்லாக எடுத்து போட வேண்டும். ஒருவேளை அப்படி போட்டும் கூட அந்த குற்றவாளி சாகவில்லை என்றால் மலையின் மீது நின்று கொண்டிருக்கின்ற இரண்டாவது சாட்சி முதலில் போட்டதை விட மிகப்பெரிய கல்லை எடுத்து போட வேண்டும். அப்படியும் அந்த குற்றவாளி சாகவில்லை என்றால்தான் சுற்றி நின்று பார்த்து கொண்டிருப்பவர்கள் கையில் கிடக்கின்ற கற்களை எல்லாம் எடுத்து அந்த குற்றவாளியின் மீது வீசி அந்த நபர் சாகும் வரை கல்லை எறிந்தே கொல்வார்களாம். இதுதான் யூதர்கள் கல்லெறிந்து கொள்ளுகின்ற முறையாக இருந்திருக்கின்றது. நாம் சில வேதாகம சரித்திர படங்களை பார்க்கும்போது இந்த கல்லெறியும் காட்சிகளை கீழே வைத்தே கல்லெறிவது போல சித்தரித்திருப்பார்கள். ஆனால் அது தவறு. மலைக்கு கொண்டு போய்தான் கல்லெறிய வேண்டும். எருசலேமில் இதற்கென்றே ஒரு தனி இடம் இருந்தது. அதுபோக நாசரேத் என்கின்ற பட்டணத்திலும் இப்படி ஒரு இடம் இருந்திருக்கின்றது. அதற்கு மவுண்ட் பிரசிபிஸ் என்று பெயர். லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் மக்கள் இயேசு கிறிஸ்துவை அங்கிருந்துதான் தள்ளிவிட பார்க்கின்றனர்.
மிக முக்கியமான பட்டணங்களில் இப்படி கல்லெறிந்து கொல்வதற்கென்றே மேடான இடங்கள் இருந்திருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த ஸ்தேவான் என்பவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அதே இடத்தில்தான் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். இந்த ஸ்தேவானை கொலை செய்வதற்கு அந்த சமயத்தில் பதவியில் இருந்த சவுல் என்கின்ற வாலிபனும் சம்மதித்திருந்தான் என்று பார்க்கின்றோம். இந்த ஸ்தேவானுக்கு என்ன நடந்தது? ஸ்தேவானை எப்படி இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து கனப்படுத்தினார் என்பதை பற்றி வசனங்களுடன் பார்க்கலாம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவான் 50 வசனங்கள் வரை மிக அழகாக பிரசங்கித்துவிட்டு 51வது வசனத்தில் அவர்களை திட்ட ஆரம்பிக்கின்றார். அதாவது மக்களை கண்டித்து உணர்த்த ஆரம்பிக்கின்றார். இவைகளை கேட்டபோதுதான் இந்த ஸ்தேவானை கொலை செய்ய அந்த மக்கள் துணிகின்றனர். அப்போஸ்தலர் 7:55 வசனத்தில் ஸ்தேவான் பரிசுத்த ஆவியிலே நிறைந்தவனாக வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு நிற்கிறதையும் பார்க்கின்றார். உங்களுக்கு இப்போது ஒரு மிக பெரிய ஆச்சரியமான தகவலை சொல்லப் போகின்றேன். நமது ஆண்டவராகிய இயேசுவானவர் உயிர் தெழுந்து 40 நாட்கள் பூமியில் இருந்துவிட்டு பின்பு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார் என்று நமது பைபிள் கூறுகின்றது. யோவான் எழுதிய வெளிப்படுத்தின விசேஷத்திலும் நமது இயேசுவானவர் உட்கார்ந்துதான் இருக்கின்றார் என்று வசனம் சொல்கின்றது. ஆனால் இங்கு ஸ்தேவான் வானத்தை பார்க்கும்போது தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கின்றதை பார்க்கின்றார். இது ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலக மக்களுக்காக மரித்த பின்பாக முதன் முதலாக ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரிக்கப் போகின்றான். இயேசுவுக்காக இப்படி இரத்த சாட்சியாக மரிக்கப் போகின்றவனை ஏற்றுக்கொள்வதற்காக உட்கார்ந்திருந்த இயேசு கிறிஸ்து எழும்பி நின்று அவனை வரவேற்கின்றார். இப்படியாக இந்த அளவுக்கு தமது ஊழியக்காரர்களை கனம் பண்ணுகின்றவர் நமது கர்த்தர். ஊழியக்காரர்களை மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற உங்களையும் கூட அவர் கனம் பண்ணுகின்றார். சிங்கவாசல் என்கின்ற ஒரு வாசல் வழியாகத்தான் ஸ்தேவானை மக்கள் ஊருக்கு புறம்பாக கொண்டு சென்றனர் என்று யூதர்களின் சரித்திர புஸ்தகங்கள் குறிப்பிடுகின்றது. அதனால்தான் இன்று கூட எருசலேமின் சிங்கவாசல் என்பது இந்த லயன் கேட்டுக்கு ஸ்டீஃபன் கேட், ஸ்தேவான் வாசல் என்கின்ற பெயர் வழங்கப்பட்டு வருகின்றது. கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று இந்த ஸ்தேவான் அவரை தொழுது கொள்ளும்போது அவர் மீது கல்லை எறிந்தனர். அந்த சமயத்தில் கூட இவர்கள் மீது இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொல்லி ஸ்தேவான் தனது உயிரை விட்டார் என்று பார்க்கின்றோம். அதற்கு பிறகு அப்போஸ்தலர்களை தவிர விசுவாசிகள் அனைவரும் கூட யூதேயா, சமாரியாவிற்கு சிதறடிக்கப்பட்டு சென்றனர். சபை எருசலேமை தாண்டி யூதேயா மற்றும் சமாரியாவிற்கும் சென்றது. அப்போஸ்தலர் 1:8 சொல்லப்பட்டிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் தீர்க்க தரிசனமும் இப்போதுதான் நிறைவேறியது.
ஆனால் இந்த சவுல் சபையை பாழாக்கி கொண்டுதான் இருந்தான். ஆனாலும் கூட கவலைப்படாமல் இரத்த சாட்சியாக மரித்தாலும் பரவாயில்லை, இயேசுவுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், எங்கள் உயிரையும் கூட நாங்கள் தருவோம் என்று சிதறிப்போன அனைவரும் எங்கும் சென்று இந்த சுவிசேஷ வசனத்தை இயேசுவை பற்றி மக்களுக்கு பிரசங்கம் செய்தனர் என்று பார்க்கின்றோம். நமக்காக உயிரை தந்த அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி நாமும் கூட மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். ஒருவேளை நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லும்போது, இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கும் போது மக்கள் உங்களை நிந்தனை செய்தால், கேலி கிண்டல் செய்தால், வானத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் எழுந்து நின்று உங்களை கனம் செய்வார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதுதான் யூதர்கள் ஒரு நபரை கல்லெறிந்து கொல்கின்ற முறை. இந்த வீடியோவில் பல காரியங்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.